Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான உணவு தான் செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவுனி கஞ்சியும் நம்ம வந்து சுண்டக்காய் துவையலும் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே ருசியாக இருக்குங்க. இதோட காம்பினேஷனும் ரொம்ப வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி நம்ம அந்த கவுனி கஞ்சியும் நம்ம வந்து துவையல் வந்து செய்யலான்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சுண்டக்காய் துவையல் வந்து செஞ்சிடலாம். அதுக்கு வந்து கால் கப் அளவுக்கு நான் சுண்டக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த சுண்டக்காய் வந்து நல்லா வந்து இடித்து எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு செய்யறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம இடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு அந்த கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு வந்து சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மெத்தடில் நான் செய்கிற மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். ஒரு கொத்துக்கு வந்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நாலஞ்சு பூண்டை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து இதையுமே வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து காரத்துக்கு தேவையான மூணு வரமிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த துவையலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டை வந்து கொடுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து எடுத்துக்கிட்டேன். இதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இது சேர்த்துட்டு நம்ம வந்து இடித்து வச்சிருக்கிற இந்த சுண்டைக்காயுமே இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணும். மேலே வந்து தோலெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு நமக்கு அந்த மாதிரி இப்போ வதங்கி வந்தால் மட்டும்தான் நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா வந்து அரைக்கும் போது நல்லா அந்த தோலெல்லாம் நல்லா சாஃப்டாக வந்து அரைஞ்சி வருங்க. இப்போ நல்லா வந்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். புளி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் கம்மியாக வந்து புளி எடுத்துக்கிட்டேன். இது நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ இதையுமே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சு இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா போக நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இது வந்து நம்ம ஆற வச்சுட்டு அப்படியே வந்துட்டு நம்ம ஒரு மிக்சி சாரில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஆற வச்சுக்கலாங்க. ரொம்பவே சுவையான ஹெல்த்தியான சுண்டக்காய் துவையல் வந்து இதே மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். இதோட சுவை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து சேர்த்துட்டு எந்த அளவுக்கு வந்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளோட சுண்டக்காய் தோல் வந்து கொஞ்சம் நர நரப்பாக இருக்கும். ஆனாலும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு கரெக்டாக வந்து வந்துடுங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அதிகமாக தண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னா சட்னி பக்குவத்துக்கு போயிடும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா இது போல் நம்ம வந்து துவையலாக வந்து எடுத்துக்கலாம். இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து இப்போ செய்ய போகிற இந்த kavuni arisi கஞ்சிக்குமே வந்து ரொம்பவே வந்து பக்காவாக இருக்கும். இதில் வந்து தேவையான அளவுக்கு நெய் நெய் வந்து விட்டுடுங்க. நெய் வந்து விட்டு செய்கிறதுனால ரொம்பவே வந்து சுவையை கொடுக்கும். இந்த துவையல் பார்த்திங்கன்னா நெய் வந்து நல்லா உருகிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூளுமே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிச்சு விட்டுடலாங்க. இந்த தாளிப்பை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த துவையில வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட உடல் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் இந்த கவுனி கஞ்சிக்கு இந்த மாதிரி ஒரு துவையலை வச்சு நம்ம சுண்டைக்காயில் துவையல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து இதோட காம்பினேஷன் வந்து கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப ருசியாக இருக்குது. இது வந்து ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டாலுமே திரும்ப திரும்ப வந்து செஞ்சு சாப்பிடணுன்ற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து நெய்யெல்லாம் விட்டு நம்ம வந்து இந்த துவையலை வந்து செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நம்மளோட துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படி மூடி வச்சிடலாங்க. இப்போ வந்து கவுனி கஞ்சி செய்யறதுக்காக நான் வந்து முதல் நாள் நைட்டே வந்து இந்த மாதிரி வந்து அரை கப்பு வந்து நான் க கவுனி அரிசி வந்து எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்து நாலஞ்சு தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துடணுங்க. நம்ம கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணி தான் வைப்பாங்க. அதனால நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வந்து இதை கைவிட்டு நல்லா இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஜல்லியில் போட்டு வடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து அந்த மண், தூசி, கல் எதுவாக இருந்தாலும் ரிலீஸ் ஆகி வந்துடும், சின்ன சின்னதாக இருந்தால் கூட. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து இது வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் காலைல தான் எடுக்கணும். அப்போ தான் நல்லா வந்து சாஃப்டாக வந்து நல்லா ஊறி வரும். இப்போ அந்த அரிசி முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தண்ணிலாம் வந்து நல்லா கலர் ஆகிட்டு நல்லா சூப்பராக ஊறி வர ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி நம்ம வந்து அப்படியே வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தண்ணி வந்து நம்ம வடித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அந்த தண்ணி தனியாக வடித்து எடுத்துட்டு இந்த அரிசியை வந்து நாம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மிக்சி ஜார் வந்து எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த அரிசியை வந்து சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, அப்படியே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு அரைச்சோம்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். நல்லா ஒன்று பாதியமாக தான் அரைச்சிருக்கேன். நம்ம வந்து கஞ்சி செய்யும் போது இந்த பக்குவத்தில் வந்து அரைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லாவே சூப்பராக நல்லா திரி திரியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து இதை நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றி வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மிக்சி பவுலில் வந்துட்டு நம்ம வந்து தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி வந்து வடித்து வச்சுருந்தேன் இல்லையா, அரிசி தண்ணி, அதை வந்து நான் வந்து இப்போ அளந்து பார்க்குறேன். இது வந்து ஒரு கப்பு அளவுக்கு சரியாக வந்திருக்கு. அரை கப்பு கவுனி அரிசிக்கு நான் வந்து அஞ்சு கப்பு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம ஊற வச்ச தண்ணி ஒரு கப்பு வந்து எடுத்துக்கிட்டுங்க. அரிசி ஊற வச்ச தண்ணி நல்லா அடிகனமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மிக்ஸ் நான் வந்து குக்கர் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம இந்த மிக்சியோட கலந்து இந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு ஒரு கப்பு வந்து ஊற்றிருக்கேன் இல்லையா, இப்போ நாலு கப்பு வந்து தண்ணி வந்து நான் ஊற்றிக்கிறேங்க. இப்போ நாலு கப்பு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நம்மளோட அந்த தண்ணி வந்து நல்லா வந்து சூடாகிட்டு நல்லா பொங்கி வர அந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ ஒரு விஸ்கை ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த விஸ்கை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு கட்டிகள் இல்லாமல் யூனாக வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணலாம். மறக்காமல் விஸ்க் இருந்தால் இந்த மாதிரி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கவுனி அரிசியை வந்து இதோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா தொடர்ந்து கைவிடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கவுனி அரிசி போட்ட உடனே நமக்கு நல்லா வந்து டைட்டாக கொடுக்க ஆரம்பிக்கும். நல்லா வந்து வெந்து வர வெந்து வர நமக்கு நல்லா வந்து திக் திக்னஸாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லாவே வந்து கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நமக்கு வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இதே போல் நம்ம வந்து இது வேகிற வரைக்கும் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கவுனி கஞ்சி வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து திக்காயிட்டு நல்லா வந்து சாஃப்டாக வந்து வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றது நான் வந்து பிடிச்சு காமிச்சு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து அந்த காலத்தில் மன்னர்கள் ராஜர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கவுனி கஞ்சி தான் அதிகமாக வந்து அவங்க வந்து சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து சத்து வந்து அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கான். கண்டிப்பாக நம்ம வந்து இப்போ வந்து நமக்கு வந்து இது வந்து அதிகமாகவே வந்து கிடைக்கிது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரை கிலோ வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தாங்கங்க. ரொம்பவே விலையும் அதிகமாக இருக்கும், சத்துமே அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. மறக்காமல் வாங்கிட்டு வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. நம்ம காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறந்த உணவு இது மட்டும்தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்குது. கண்டிப்பாக காலை டைமில் எடுத்துக்கோங்க. இந்த கஞ்சி வந்து ரொம்பவும் ருசியாக இருக்குது. இது வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல வாசமாக இருக்குது, அப்படியே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அப்படியே பூ போல் கூழ் போல் நல்லா கரைஞ்சி வந்துட்டு நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்துட்டு நம்ம எப்பவுமே வந்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சோம் அப்படின்னா கஞ்சி வந்து சூப்பராக வந்து கிடச்சிருங்க. இப்போ நம்மளோட இந்த கவுனி அரிசி கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட ஆவி பறக்க நம்ம வந்து குக்கரில் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது கூட என்னென்ன வந்து சேர்க்க போகிறோன்றதையும் பாருங்கள். நான் வந்து இது கூட சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய சின்ன வெங்காயம் இதோட சேர்த்துட்டு சாப்பிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே நம்ம வந்து தயிர் வந்து நல்லா கட்டி தயிராக எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம சேர்த்துட்டு குடித்தோம்னா இன்னுமே வந்து டேஸ்ட் வந்து அள்ளுங்க. இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக வந்து புதினா வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து தயிர் வந்து அதிகமாக கூட எடுத்துக்கலாம், இன்னுமே வந்து நல்லா ருசியை கொடுக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் முதல்ல வந்து உப்பு சேர்த்துட்டா எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் அரை வந்து அரை உப்பு வந்து சாப்பிட்றதுனால நான் உப்பு வந்து சேர்த்துக்கல. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த கவுனி அரிசி கஞ்சியை வந்து நம்ம வந்து பானையில் வச்சு நம்ம குடிக்க போகிறோம். இந்த பானையில் ஊற்றிட்டு நம்ம குடித்தோம்னா அப்போது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கூழ்லாம் வந்து அதிகமாக வந்து பாத்திரத்தெல்லாம் செய்ய மாட்டாங்க, பானையில் தான் வச்சு தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ நம்ம பானையில் வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு விட்டுட்டு நம்ம குடிக்க போகிறோம். நல்லா வந்து அந்த பானையோட இறங்கி நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரை கப்பு வந்து அந்த கவுனி அரிசி வந்து எடுத்திருந்தோம். நமக்கு ஒரு பானை வந்து நமக்கு வந்து கவுனி அரிசி கஞ்சி வந்து கிடச்சிருக்கு. ரொம்பவே ருசியான கவுனி அரிசி கஞ்சிங்க. இது மேலே கொஞ்சமாக வந்து ஆனியன் வந்து டெக்கரேஷனுக்காக தூவிட்டு அப்படியே வந்து நம்ம மேலே வந்து அந்த தயிரையுமே ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து புதினா இலைகளை வந்து தூவிட்டு அப்படியே வந்து நம்ம ஜம்முன்னு வந்து சூப்பராக சாப்பிட்லாம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த kavuni arisi kanji கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம காலையில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே சத்து நிறைஞ்ச kavuni arisi kanji சூப்பரான சுவையில் கிடச்சிருக்கு. இந்த kavuni arisi கஞ்சிக்கு வந்து நம்ம அந்த சுண்டக்காய் துவையல் வந்து அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து காம்பினேஷன் கரெக்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த கஞ்சி செஞ்சிங்கன்னா இந்த சுண்டைக்காய் வந்து மறக்காமல் வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். இந்த சுண்டைக்காய் துவையலில் வந்து நிறையவே பயன்கள் இருக்குது. அதை சொல்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம இந்த ரத்த சோகை உள்ளவங்க, அதாவது நம்ம வயிற்று பூச்சி இருக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த சுண்டக்காய் துவையல் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே மருத்துவம் உள்ள ஒரு சுண்டக்காய் துவையலும் இந்த kavuni arisi கஞ்சியும் குடிச்சிங்கன்னா நம்மளுக்கு நோய் நொடியே இல்லாமல் ஆரோக்கியமாக வந்து அந்த காலத்தில் வந்து எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி இந்த காலத்தில் நம்ம வந்து வாழலாம். இது கூட கொஞ்சமாக வந்து கொத்தம இந்த அதாவது பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்க இருந்தாங்கன்னா பச்சை மிளகாய் வந்து தவிர்த்திடுங்க. இப்போ நல்லா நம்ம ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை பவுலில் போட்டுட்டு ஸ்பூன் போ கரண்டி போட்டுட்டு நம்ம வந்து குடிச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியை விட்டு நம்ம வந்து கிளாஸில் ஊற்றி குடிச்சிக்கலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. ஆனால் வந்து இதோட சுவை வந்து கொஞ்சம் கூட குறையாமல் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த kavuni arisi கஞ்சியை செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு இப்போ இந்த kavuni arisi கஞ்சி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த kavuni arisi கஞ்சி குடிக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய பயன்கள் இருக்குது. இந்த சுண்டக்காய் துவையல் வந்து சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ரத்த சோகை இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இருதய நோய்க்கு ரொம்ப நல்லதுங்க. அம்மை நோய்க்கெல்லாம் இந்த சம்மரில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி துவையல் வச்சு நம்ம சுண்டக்காய் துவையல் வச்சு இந்த கவுனி கஞ்சி வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த kavuni arisi kanji பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அடேங்கப்பா ஆஹா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. மறக்காமல் அந்த கவுனி கஞ்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.